உடனுக்குடன் செய்தி. திருவொற்றியூர் மாட்டு மந்தை மேம்பாலத்தின் அருகே மரக்கிளை முறிந்து விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. மரக்கிளை ஒன்று முறிந்து விழுந்ததால் வாகன ஓட்டி ஒருவர் காயமடைந்துள்ளார். உடனுக்குடன் செய்தியில் பார்த்து வருகிறோம். மரக்கிளை முறிந்து விழுந்ததில் வாகன ஓட்டி ஒருவர் காயமடைந்துள்ளார். உடனுக்குடன் செய்தியில் பார்த்து வருகிறோம். மாநகர பேருந்துகள், கனரக வாகனங்கள் செல்ல முடியாமல் கடும் அவதி ஏற்பட்டுள்ளது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பார்த்திபன் வழங்க கேட்கலாம். பார்த்திபன், இது குறித்த விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் மனிஷா. வடசென்னை திருவொற்றியூர் பகுதியில இந்த மாட்டு மந்தை மேம்பாலம் ஒன்று இருக்கிறது. இந்த மேம்பாலத்தின் மீது அருகில் இருக்கக்கூடிய மரம் இருக்கிறது. இந்த மரத்தினுடைய ராட்சத கிளைகள் வந்து அந்த மேம்பாலத்தில் விழுந்திருக்கக்கூடிய காட்சி தான் நம்ம திரையில காண முடியும். இதனால் வந்து அந்த அந்த மேம்பாலத்தை கடந்து பணி நிமித்தமாக சென்ற வாகன ஓட்டி ஒருவர் வந்து லேசான காயத்துடன் உயிர் தப்பியிருக்கிற சம்பவம் பெரும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தாழ்வான அந்த மரக்கிளையெல்லாம் வந்து அகற்ற வேண்டும் என்று தற்போது வாகன ஓட்டிகள்லாம் வந்து கோரிக்கை வைக்கிறாங்க. தற்போது அந்த கிளைகள் அகற்றப்படுவதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் கோரிக்கை வைத்த நிலையில சம்பவ இடத்தை தீயணைப்பு வீரர்கள் அந்த கிளைகளை ராட்சத அந்த மரம் மற்றும் உபகரணங்களை கொண்டு தற்போது அதை அகற்றும் பணியில ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இதனால் வந்து இந்த கனரக வாகனங்கள், பேருந்துகள்லாம் வந்து செல்வதற்கு கொஞ்சம் இடையூறுகள் இருக்கிறது. ஏனென்றால் சாலை முழுவதுமாக அந்த கிளைகள் படர்ந்து இருப்பதை காண முடியும். இதனால் வந்து அந்த மேம்பாலத்தின் மேலே கனரக வாகனங்கள் வந்து செல்வதற்கு கடும் சூழல் இருப்பதனால அதை உடனடியாக அந்த அப்புறப்படுத்தி மற்ற வாகன ஓட்டிகளுக்கு ஏதுவாக வந்து வழிவகை செய்ய வேண்டும். எனவே அந்த பகுதியில் இருக்கக்கூடிய இளைஞர்கள், வரக்கூடிய அந்த இருசக்கர வாகனத்தில் வந்த இளைஞர்கள் சிலர் வந்து மற்ற வாகன ஓட்டிகளுக்கு விபத்து ஏற்படாமல் இருப்பதற்காக தீயணைப்பு வீரர்கள் உதவியுடன் வந்து அவர்களும் அந்த பணியில் அகற்றும், அந்த மரத்தை அகற்றும் பணியில ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. இதனால் சிறிது நேரம் அந்த பகுதியில போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது மோனிஷா.
பார்த்திபன், தகவல்களுக்கு நன்றி.